ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வது எல்லாம் என்னை நம்பு தங்கமே. தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உதவ ஏதாவது ஒரு வடிவில் நான் வருவேன். ஓம் சரவண பவ என்னும் நாமம் உன்னை அனைத்து பிரச்சனைகளிடமிருந்து காப்பாற்றும். நாமத்தில் நான் குடியிருப்பேன். உன் துணை ஒரு இறுதி முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. அவர் சொல்லும் இந்த முடிவை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவருடைய இறுதி முடிவு என்னவென்றால், இத்தனை நாட்களாக நான் எங்கெங்கேயோ தேடி அலைந்து திரிந்து கொண்டு வந்துவிட்டேன். இருந்தாலும் என் துணை அளவால் பாசத்தை யாரும் என்மேல் காட்டவே இல்லை. அவள் என் மீது வைத்திருக்கும் பாசத்திற்கு இந்த உலகத்தில் எதுவுமே ஈடே இல்லை. இனி வாழ்க்கை என்று ஒன்று நான் வாழ்ந்தால் அது என் துணையோடு மட்டும்தான் என்று உன் துணை தீர்க்கமான இறுதி முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. நீயும் அந்த முடிவில் தான் இருக்கின்றாயா? அந்த முடிவில் நீ இல்லை என்றாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். வாழ்க்கையை உனக்கு பிடித்தவருடன் நீ வாழ்ந்துவிட்டு போ தங்கமே. முன்பு நடந்ததை எல்லாம் மறந்துவிட்டு இப்பொழுது என்ன நடக்கின்றதோ அதை மட்டும் எதிர்பார்த்து வாழ். கடந்த காலத்தை நீ நினைத்து கொண்டே இருந்தால் உனக்கு கண்ணீர் தான் வந்து கொண்டே இருக்கும். எதிர்காலத்தை நினைத்தால் பயம் வந்துவிடும். இப்பொழுது உன்னுடைய துணை அவராகவே தேடி வரும் பொழுது அவரை ஏற்றுக்கொள், விட்டுவிடாதே. உன்னுடைய கனவு இல்லம் நினைவாகும் நாள் விரைவில் வரப்போகின்றது. நீ என்னை வழிபட்டதற்கான பலனை அடையும் தருணம் வந்துவிட்டது. உன் கனவை நீ எழுதி வைத்து இருந்தாய், அது இப்போது உண்மை வடிவம் எடுக்கப் போகின்றது தங்கமே. எல்லாம் சாத்தியமாகும் ஒன்றுதான். என்ன இருந்தாலும் மன நிம்மதி இல்லையே என்று அடிக்கடி புலம்புகின்றாய். அது மாறி மன நிம்மதி உனக்கு இப்பொழுது உன் துணையிடமிருந்து கிடைக்கப் போகின்றது.
சில கஷ்டங்கள் இருந்தாலும் உன் மகிழ்ச்சி எப்போதும் தொடரவே செய்யும். கடினமாக இருக்கிறதே என்று கைவிடாமல் தொடர்பவர்கள் வெற்றியை நிச்சயமாக பெறுவார்கள். என்னுடைய அருளால் கடினமான வாழ்க்கை எளிதாக மாறி வருகின்றது என்று நீ நினைத்துக்கொள். அனைத்தும் எளிதாகவே மாறிவிடும். உன்னுடைய இறுதி முடிவை உன்னிடம் கூறிவிட்டார். இனி உன்னோடு தான் வாழ்வேன் என்று. அந்த முடிவை நீ இப்பொழுது ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.